இன்று நாம் வாசிக்க போவது சங்கீதம் முப்பதாம் அதிகாரம் கத்தாவே என் சத்துருக்கள் என்னை மேற்கொண்டு மகிழ ஒட்டாமல் நீர் என்னை கை தூக்கி நான் உம்மை போற்றுவேன் என் தேவனாகிய கத்தாவே உம்மை நோக்கி கூப்பிட்டேன் என்னை நீர் குணமாக்கினீர் கத்தாவே நீர் என் ஆத்துமாவை பாதாளத்திலிருந்து ஏறப்பண்ணி நான் குழியில் இறங்காதபடி என்னை உயிரோடே காத்தீர் கர்த்தருடைய பரிசுத்தவான்களே அவரை கீர்த்தனம் பண்ணி அவருடைய பரிசுத்தத்தின் நினைவு கூறுதலை கொண்டாடுங்கள் அவருடைய கோபம் ஒரு நிமிஷம் அவருடைய தயவோ நீடிய வாழ்வு சாயங்காலத்தில் அழுகை தங்கும் விடியற்காலத்திலே காலத்திலே களிப்புண்டாகும் நான் ஒரு காலம் அசைக்கப்படுவதில்லை என்று என் வாழ்விலே சொன்னேன் கத்தாவே உம்முடைய தயவினால் நீர் என் பர்வதத்தை திடமாய் நிற்க பண்ணியிருந்தீர் உமது முகத்தை நீர் மறைத்து கொண்ட நான் கலங்கினவனானேன் நான் குழியில் இறங்குகையில் என் இரத்தத்தால் என்ன லாபமுண்டு புழுதி உம்மை துதித்து உமது சத்தியத்தை அறிவிக்குமோ கத்தாவே நீர் எனக்கு செவி கொடுத்து என்மேல் இரக்கமாயிரும் கர்த்தாவே நீர் எனக்கு சகாயராயிரும் என்று சொல்லி கர்த்தாவே உம்மை நோக்கி கூப்பிட்டேன் கர்த்தரை நோக்கிக் கெஞ்சினேன் என் புலம்பலை ஆனந்த கழிப்பாக மாறப்பண்ணினேர் என் மகிமை அமர்ந்திராமல் உம்மை கீர்த்தனம் பண்ணும்படியாக நீர் என் ரெட்டை களைந்து போட்டு மகிழ்ச்சி என்னும் கட்டினால் என்னை இடைக்கட்டினேர் என் தேவனாகிய கர்த்தாவே உம்மை என்றென்றைக்கும் துதிப்பேன் ஆமேன்